என்பது எங்களுக்கு கிடையாது. எங்கள் இனத்து விடிவு ஒன்றுதான் எங்களுக்கான முடிவு. இது தொடக்கம்தான். ஜூலை பதினெட்டாம் தேதி நம்முடைய பாட்டனார் அயோத்திதாச பண்டிதருக்கும் நம்முடைய தாத்தா இரட்டைமலை சீனிவாசன் அவர்களுக்கும் தாத்தா எம் சி ராஜா அவர்களுக்கும் பொன்னேரியிலே முப்பெரும் விழா, பெரும்புகழ் போற்றும் பெருவிழா நடக்க இருக்கிறது. வருகிற எட்டாம் தேதி தம்பி அஜித்குமார் படுகொலையை கண்டித்து திருப்புவனத்திலே ஆர்ப்பாட்டம் நடக்க இருக்கிறது. நாளை தம்பி ஆம்ஸ்ட்ராங்கின் முதலாம் நினைவு கூட்டத்திலே சென்று பேச இருக்கிறேன். பிறகு பத்தாம் தேதி ஆடு மாடுகளின் மாநாடு நடக்க இருக்கிறது. ஆகஸ்ட் இரண்டாம் தேதி பட்டியல் சமூகத்திலிருந்து தேவேந்திரர் குல வேளாளர்களை வெளியேற்று என்று மாபெரும் கூட்டம் நடக்க இருக்கிறது. அடுத்த நாள் மூணாம் தேதி ஆடு மாடுகளை நானே ஓட்டிக்கொண்டு மலை ஏறி மாடு மேய்க்கிற பனை ஏறி கல் இறக்கியது போல இருக்கிறது. அடுத்து மரங்களின் மாநாடு. சிரிக்காதீர்கள், ஆழ்ந்து சிந்தியுங்கள். மரங்களின் மாநாடு, மரங்களோடு பேசுவோம், மரங்களுக்காக பேசுவோம் என்று மாநாடு நடக்க இருக்கிறது. நீரின்றி அமையாது உலகு, காடின்றி அமையாது நீர் என்பதை என்னரும் தம்பி தங்கைகளுக்கு உணர்த்துவதற்காகவே மரங்களின் மாநாடு.